பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் AP Muruganandam. வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
இது வெறுமனே மத்திய அரசுக்கான தேர்தல் என்பதை தாண்டி இது ஸ்டேட் லெவல் தேர்தலாகவும் மாறி இருக்கு. இது வந்து மாநில அளவுல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக ஒரு தெளிவான பாதையை வந்து வகுத்துருது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து 2 மடங்கு சீமானா இன்னைக்கு உருவாயிருக்காரு. அதிமுக என்றுமே பலமாக இருந்த அதிமுகவுக்கு பலம் தரக்கூடிய பகுதி தென் மண்டலங்களை நீங்க வந்து ஆட்டத்தை விட்டே கழட்டி விட்டுருக்கீங்களே. இனி வந்து ஒரு தனி கட்சியால இனிமேட்டு தமிழகத்தை ஆள முடியாது. அதற்கான காலங்கள் முடிந்து விட்டது. இனி இங்கே கூட்டணி ஆட்சி தான்.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் சுந்தரராஜ சோழன் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாவது முறையாக நேரடியா நம்ம ஆபீஸுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பரபரப்பான அரசியல் களம் பார்த்துட்டு இருக்கோம். அனல் பறக்கும் பிரச்சாரம். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு 3 லீடர்ஸாவது எங்கேயாவது பேசிட்டே இருக்காங்க. தீவிரமான வாக்கு சேகரிப்பு நடந்துட்டு இருக்கு. டெல்லியிலிருந்து முக்கிய தலைவர்கள் பாஜகல இருந்தும் சரி காங்கிரஸ்ல இருந்தும் சரி வந்து பிரச்சாரத்துக்கு செய்ய இருக்கிறார்கள். அடுத்த 1.5 வாரத்துல களை கட்ட போகிறது தமிழக தேர்தல் களம். இங்க வந்து டிஎம்கே ஒன் சைடட் எலெக்ஷன், டிஎம்கேக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு ரீசெண்டா வந்த போல்ஸ்டர்ஸ்ல பல போல்ஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே கூட இதுல வந்து பாஜக எழுந்து வரக்கூடிய சதவீதம் அது வந்து சில இடங்கள வலுவா கால் பதிப்பது, இது போன்ற விஷயமும் அவர்கள் பெறப்போற சீட்டு சில இடங்கள்ல சீட் கன்வர்ஷன் இருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பிம்பம், அதிமுக தன்னோட வீழ்ச்சியின் இன்னொரு அத்தியாயத்தில் இருக்கிறது அப்படின்ற ஒரு பிம்பம், கேள்வி, விவாதம், இதுதான் இந்த எலெக்ஷனோட டாக்கிங் பாயிண்டா இருக்கு. டிஎம்கே எவ்வளோ இந்த எதிர்கட்சிகளை சேர்ந்து கட்டுப்படுத்த போறாங்க, எப்படி தேசிய லெவல்ல BJP எப்படி கட்டுப்படுத்த போறாங்களோ அது மாதிரி தமிழ்நாட்டில் எப்படி கட்டுப்படுத்த போறாங்கன்ற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கிறது. பாஜக ஸ்டார் கேண்டிடேட்ஸை ஃபுல்லா இறக்கி ஒரு கை பார்த்துருவோம்னு இறங்கியிருக்கிற மாதிரி இருக்கு. 23 சீட்ல நிக்கிறது டைரக்டா லோட்டஸ் சிம்பிள், அதுல 4 கூட்டணி இல்லாம 19 பாத்துல 19ல 15 பேர் கிட்ட எல்லாமே பெரும் தலைவர்.
அது இல்லாம திரு OPS அவர்கள் நிற்கிறார், டிடிவி தினகரன் நிற்கிறார் அப்படின்னு ஃபுல் ஃபயர் பிராண்டா இறங்கியிருக்காங்க. உங்களுடைய அசம்ஷன் எப்படி இருக்கு களம்?
மீண்டும் ஒரு முறை வணக்கம். தமிழ்நாடு வந்து மிக நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு மும்முனை தேர்தல் களத்துக்குள்ள நுழைஞ்சிருக்குது. அந்த வழக்கமான மும்முனைங்கிறது வந்து ரொம்ப கீழையும் மேலையும் இருக்கக்கூடியது இல்லாம ஒரு சமபங்கான ஒரு மும்முனை அப்படிங்கிறதா என்னுடைய பார்வையா இருக்கு. BJP என்ன பெரிய பார்ட்டி, என்ன நீங்க சமம்லாம் சொல்றீங்க, அது ஒண்ணு கீழே தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அது கடந்த காலம். நீங்க வந்து 2021 தேர்தலுக்கு பிறகு 2021 சட்டமன்றத்தில் இருந்து 2024 இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல பாஜகவினுடைய வளர்ச்சி மிக அபரிமிதமானது. அதை வந்து பல உங்களுடைய கருத்து கணிப்புகளும் காட்டியிருக்கு. பட் நம்மளேனா கூட நீங்க கிரவுண்ட்ல வந்து முன்பு போல நிலைமை இப்ப இல்லை. ஒரு 10 பேர் நடந்து போறாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அதுல ஒரு 3 பேர் வெளிப்படையா ஓக்கலா பிஜேபின்னு சொல்லக்கூடிய காலகட்டமா நிகழ்ந்திருக்கு.
முன்னாடி தயங்கியிருப்பாங்க,
இப்படி தயங்கிருப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. அந்த வாக்காளர்கள் வந்து யாருக்கு போடுறாங்க அப்படிலாம் தெரியவே தெரியாது. அந்த போல ஒரு நடுநிலை வாக்காளர்கள் தான் பாஜக பக்கம் இருக்காங்க. அதுவும் ரொம்ப அர்பன் பகுதிகளில் அது நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளவுதானே தவிர அப்படின்னு சொல்றதை தாண்டி இன்னைக்கு கிராமங்கள்ல கூட அது நிகழுது. எங்கேயோ அந்த வெளிப்படையாக தன்னை பாஜகவினர், நான் தாமரைக்கு வாக்களிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் ரொம்ப அதிகபட்சமாயிட்டாங்க. ஸோ வந்து இன்னைக்கு இருக்கிற நிலையில பாஜக ஒரு வலுவான மாற்று தரப்பாக உருவாகிவிட்டது. அது உருவாயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு வந்து மிக சிறந்த உதாரணம், நீங்க வந்து 25 வருஷத்துக்கு மேல கட்சி நடத்துறாங்க பாமக. நீங்க பாமக வந்து அவ்வளவு எளிமையாக ஒரு டீலுக்கெல்லாம் போகவே மாட்டாங்க. அவங்களை எத்தனையோ தேர்தலில் பார்த்திருக்கோம். அந்த பாமக ஒரு தெளிவான முடிவெடுத்து பாஜக அதிக தொகுதிகளில் நிக்கிறத தாண்டி அவங்க அதுக்கு உட்பட்டு வந்திருக்காங்க. பாஜக மட்டும், பாமக மட்டும் இல்லை, நீங்க எண்ணற்ற சிறிய கட்சிகள் நினைச்சா கூட ஒரு ஏசி சண்முகமா இருக்கட்டும், ஒரு தேவநாதன் யாதவா இருக்கட்டும், ஒரு ஜான் பாண்டியன், இவங்கெல்லாம் தனித்தனி கட்சிகளா இருந்தா இவங்க எல்லாருக்கும் எல்லா இடத்துலயும் வேல்யூ இருக்கு. நீங்க வந்து அவங்க ஆஃபர் வந்திருக்கும்.
ஆஃபரும் வந்திருக்கும்.
அவங்க வந்து நினைச்சிருந்தா திமுக போயிருக்கலாம், நினைச்சிருந்தா அதிமுக இன்னும் பலமான இடமே இருக்கு. அப்ப திமுக வலிமையான ஆளுங்கட்சியாக இருக்கிறது, திமுக கூட்டணி வந்து ரொம்ப நெருக்கமாக பலமாக இருக்கிறது. அங்க போயிருந்து நம்ம 1-2 வாங்குறது, அப்படி இல்லைன்னா அங்க போய் அவர்களுக்கு வெறும் ஆதரவை மட்டும் தருவது, அதெல்லாம் தேவையில்லை. அவங்க எதை கொடுத்தாலும் வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு அதற்கு மாற்று சக்தியாக அதற்கு எதிர்த்தரப்பில் இருக்கிறது திமுக கூட்டணியை வலுவாக எதிர்க்கக்கூடிய தரப்பாக யார் இருக்கிறார்கள் என்று முடிவு செய்ய வேண்டிய நேரத்தில் அதிமுகவும் பாஜகவும் இருக்கிற போது அவர்கள் பாஜகவை தேர்ந்தெடுக்கிற இடத்தில் இருந்தே அது வந்து யார் பலமா இருக்காங்க, பாஜகவினுடைய நிலை என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு. அப்ப வந்து பாஜக மிக நுட்பமாக தன்னுடைய வலிமையான தடத்தை தமிழ்நாட்டில் பதிச்சிச்சு. இந்த நேரத்துல பாஜகவிற்கு வேட்பாளர்களே கிடைக்க மாட்டாங்க, பாஜகவுக்கு உள்ளாட்சியிலே வேட்பாளர் கிடையாது, பாஜகவுக்கு வந்து ஒரு எம்எல்ஏக்கள் ஆள் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்த காலம் போக எம்பிக்கு வந்து வலிமையா மிக நுணுக்கமான முகங்களை கொண்டு வந்து இறக்கிருக்காங்க. எல்லா வேட்பாளர்களும் பலமான வேட்பாளர்கள். கிட்டத்தட்ட இன்னும் நான் சொல்ல போனா தேர்தல் முடிவுகளோடு சொல்லலாம், அதிமுக திமுகவினுடைய வேட்பாளர்களை தாண்டி மிக பிரபலமான மிக பலமான களத்தில் வெற்றி பெறக்கூடிய அதிக வேட்பாளர்களை இறக்கியிருக்கிறது பாஜக தான். இந்த இடத்துல பாஜக போன்ற கட்சிக்கு அதோடைய அமைப்பு பலம் வேணா சில இடங்கள்ல வீக்னஸா அதை வந்து பின்னிழுக்கலாமே தவிர அது கூட ஒரு அளவு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி ஒரு கட்சியை ஒரு அந்த களத்தை முற்றுமுழுதாக தனக்கு சாதகமாக்கி அதை வெற்றி வாய்ப்பை நோக்கி நகர்த்தக்கூடிய வேட்பாளர்களை பாஜக தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா திரு டிடிவி தினகரன், முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு எம்பி தேர்தலுக்கு போறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப புதிய களம். ஒரு முதலமைச்சராக இருந்த ஒருவர், அந்த முதலமைச்சர் ரேஸ்ல இருக்கக்கூடியவர், மாநில அளவுல வந்து மாநில கட்சிகள் முதலமைச்சர் ஃபேஸா இருந்தவங்க வந்து அவ்வளவு சுலபமா எம்பி தேர்தலில் போய் நிக்கிறதுலாம் ரொம்ப ரேர். கிட்டத்தட்ட முன்னாள்
ரொம்ப risky bet but calculated measure நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா அது ரொம்ப ரிஸ்கி தான். அதே சமயம் கால்குலேட்டிவ். நீங்க வந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்த காங்கிரஸ் கட்சியின் மிகப்பெரிய ஒரு யானை போன்ற ஒரு பிம்பத்தை கொண்டிருந்த காமராஜ் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்க தேசிய அரசியல் நோக்கி போனாங்க. அவங்க 1967 முதலமைச்சர் வேட்பாளருக்கு நின்று அதன் பிறகு அவர்கள் வந்து ஒரு எம்பி தேர்தலை அடைஞ்சாங்க. அந்த நாகர்கோவில் தேர்தலில் ஜெயிச்சாங்க, கன்னியாகுமரி தேர்தல். அப்ப காமராஜருக்கு பிறகு அதை போன்ற ஒரு இடத்தை வந்து இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் தான் முன்னெடுத்திருக்கார். தன்னை ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் என்று தன்னை முதலமைச்சராக இருந்தவர், முதலமைச்சர் வேட்பாளர் என்று ரேஸ்ல இருந்தவர், துணை முதல்வராக இருந்தவர், அவர் வந்து இந்த மாநில அரசியலிருந்து மெல்லமா அவர் வந்து தேசிய அரசியல் நோக்கி நகர்கிறார். இந்த தேர்தலை அதுக்கு ஒரு களமா பயன்படுத்துகிறார். இது முக்கியமான செய்தி இது. அப்ப இந்த தேர்தல்ல இது மக்கள் பார்வைக்கு வந்து இது வெறுமனே மத்திய அரசுக்கான தேர்தல் என்பதை தாண்டி இது ஸ்டேட் லெவல் தேர்தலாகவும் மாறி இருக்கு. இது வந்து மாநில அளவுல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக இவர்களுடைய வருகை இருக்கு. இப்ப வந்து ஓபிஎஸ் அவர்கள் நிற்கிறதே அந்த பகுதியில வந்து ஒரு தேசிய அளவுக்கான தேர்தலுங்கிற எண்ணத்தை கொடுக்கறத விட அது மாநில அளவுக்கான அரசியலையும் குறிக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி கண் முன்னாடி வந்துடுறாரு, அந்த இடத்துல ஸ்டாலின் வந்துடுறாரு முதலமைச்சர். அப்ப இவங்க எல்லாருமே அந்த களத்துக்குள்ள அவங்க மக்கள் முன்னாடி தெரிவாங்க. ஏன்னா எனக்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு மாநில அளவிலான அரசியலையே முன்னெடுத்தவர் இல்லையா? அப்ப அந்த அரசியலுக்குள்ள அந்த இஷ்யூக்குள்ள மாநில அளவிலான ஆட்சியினுடைய பங்கு வந்து அதுக்குள்ள நுழையுது. அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அது எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை வந்து டிடிவி தினகரனுடைய நியம அந்த அவருடைய போட்டியும் ஓபிஎஸ் அவரோட போட்டியும் முன்னெடுக்குது. திரு அண்ணாமலை அவரோட போட்டியே கூட அதை இன்னும் கிரவுண்டுக்கு இழுத்துட்டு வருதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் வந்து தெளிவாக தன்னை வந்து திமுகவுக்கு மாற்றாக முன்னிறுத்தினார். இந்த அரசினுடைய ஒட்டுமொத்த இயலாமைகள் செயலாமைகள் எல்லாத்தையும் வந்து முன்னெடுத்து மக்கள் மத்தியில காமிச்ச ஒரு எதிர்கட்சியாக திரு அண்ணாமலை அவர்கள் எழுந்து வந்துட்டார். அது கிட்டத்தட்ட எதிர்கட்சி என்றாலே அண்ணாமலை அவர்கள் பாஜக தான், அண்ணாமலையின் தலைமையிலான பாஜக தாங்கிற ஒரு குரல் வந்து கிரவுண்ட்ல இருந்துச்சு. அப்ப அவரே ஒரு தேசிய மாநில ஒரு எம்பி தேர்தலுக்கு போட்டியிடுகிற போதே அந்த தேர்தல் இன்னும் தீவிரமாக மாநில அரசினுடைய அந்த செயல்பாடுகளுக்கு மார்க் போடுற தேர்தலா மாறுது. அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த தேர்தல் 2023 நாடாளுமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு தெளிவான பாதையை வந்து வகுத்துருது. அடுத்து வேகமாக சட்டமன்றத்தை நோக்கி நகரக்கூடிய கட்சிகள் எது, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் யார் வெல்ல போகிறார்கள், யார் மாற்று சக்தியாக போகிறார்கள், இந்த தேர்தலோட ரிசல்ட்டே சொல்லிடும் நினைக்கிறேன்.
இதே தான் வந்து திரு அன்புமணி ராமதாஸ், பாமகவின் தலைவர், அவரே சொல்றாரு, இந்த கூட்டணி அமைந்தது அப்படின்றது அதிமுக திமுக அதிமுக திமுக கூட்டணி அமைச்ச காலத்தை முறியடித்து, அந்த வழக்கத்தை முறியடித்து 26இல் ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்குவதற்கான ஒரு விதை அப்படின்னு அவர் சொல்றாரு.
சொல்லுங்க.
அப்படி வந்து இந்த கூட்டணி அமைப்பு இது வந்து 2024ன்றது 2026க்கான ஒரு லாங் டேர்ம் பிளானுக்கான இது நினைக்கிறேன்.
நிச்சயமா நீங்க வந்து
இது நீங்க பாஜக பெர்ஸ்பெக்டிவ் கல பெர்ஸ்பெக்டிவ் தாண்டி மற்ற கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல, அவங்களும் அதை வைத்து தான் பாஜக கூட்டணிக்கு வந்திருக்காங்க.
நிச்சயமாக நீங்க வந்து இந்த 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 மத்திய அளவிலான தேர்தலில், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி என்டிஏல வந்து ஆல்ரெடி பங்கு பெற்றவர்கள். நீங்க ஈரோடு கிழக்குல வந்து யார் யார் போய் அண்ணாமலை அவர்களை போய் சந்திச்சாங்களோ அந்த கூட்டணி முடிவாகாத நேரத்தில் கடைசி நேரத்தில் இழுபறி அந்த என்டிஏ என்டிபி என்னமோ அந்த பேர்லாம் மாத்தி போட்டு அந்த அரசியல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்துல யார் யாரெல்லாம் போய் பாஜகவை ஆதரித்தார்களோ, யார் யாரெல்லாம் போய் அண்ணாமலை அவர்களை கண்டார்களோ அவர்களோடு இன்னும் சில பேர் கூட வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் அது வந்து அப்படியே தொடர்கிறது. நாங்கள் என்டிஏவில் இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து கட்சிகள் வந்து உறுதிப்படுத்திக்கிட்டே வந்தாங்க. அதுல பாமக மட்டும் ஒரு குழப்ப நிலையில இருந்துச்சு. குழப்ப நிலைன்னு சொல்றதை விட அது முடிவாகாம இருந்துச்சு. மத்தவங்க எல்லாரும் தெளிவா இருந்தாங்க. அதற்கான காரணம் என்னவென்றால் மாற்று சக்தியாக அதிமுக தன்னுடைய இடத்தை இங்கே இழந்து வருகிறது என்பதை அந்த கட்சிகள் உணர்றாங்க. அவங்க வந்து இந்த இடத்துல இனி எதிர்காலம் வந்து பாஜகவிற்காக தான் இருக்கு. திமுகவை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் ஆன்டி டிஎம்கே வாக்குகளை வந்து அறுவடை செய்ய வேண்டும் என்றால் அந்த தளத்தில் நின்று சண்டையிடணும்னா அதுக்கு வந்து பாஜக தான் மாற்று அப்படிங்கிற இடத்தை அவங்க தெளிவா அடைஞ்சிட்டாங்க. அதனுடைய நகர்வாக 2026 தேர்தல் நீங்க நுணுக்கமா ஒண்ணு கவனிங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவும் அதிமுகவும் ஒரு கூட்டணி ஆட்சிக்கு என்னைக்கு அவங்க ஒத்து வர போறது இல்லை. நீங்க வந்து நம்பர், நீங்க வந்து 2006லயே வந்து அவங்களுக்கு நம்பர் இல்லைங்கிறதுக்காக என்ன மந்திரி சபையில இடம் கொடுக்குறாங்க. ஆனா மத்தியில மந்திரி சபையில இவங்க இருப்பாங்க, ஆனா மாநிலத்தில் கொடுக்க மாட்டாங்க. அப்ப வந்து திமுக அதிமுக மிக தெளிவாக ஒற்றையாட்சி முறை தான் அவங்க கைக்கொள்றாங்க. ஆட்சிக்கு வந்தா அவங்க அவங்க விருப்பம் தான் இருப்பாங்க. அங்க அந்த கூட்டணி மந்திரி சபைக்கு அங்க வேலையே இல்லை. ஆனா பிற மாநிலங்கள் அப்படி இல்லை, எங்கேயுமே அப்படி இல்லை. தமிழ்நாடு
டிடிபியே வந்து பாஜக மந்திரி பதவி கொடுத்திருக்காங்க.
நிச்சயமா. அப்ப வந்து மந்திரி பதவியை வந்து இந்த திமுக அதிமுக கொடுக்காத போது எவ்வளவு காலம் கூட்டணி கட்சிகள் இவர்களுக்கு சாமரம் வீசியபடியே இருக்கணுங்கிற கேள்வி வந்து இயல்பா வருது. இதே நீங்க இன்று திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இதே திருமாவளவன் அவர்கள் வெளிப்படையாக இதை பேசியிருக்கிறார். கூட்டணி மந்திரி சபையை அமைக்க மாட்டீங்க அப்படிங்கறத அவரே பேசியிருக்காரு, அவரே நிறைய கேட்டிருக்காரு. காங்கிரஸில் இன்று இளங்கோவன் அவர்கள் வந்து இதே போல முன்பு வந்து எங்களுக்கு மந்திரி சபையே கொடுக்கணும் அப்படின்னு திமுகவுக்கும் காங்கிரஸுக்குள்ள முரண்பாடான நேரங்கள்ல அவரே குரல் கொடுத்திருக்காரு. இந்த குரல் வெகு காலமாக தமிழகத்தில் இருக்கு. ஆனா திரு அண்ணாமலை அவர்கள், பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் வெளிப்படையாக பொது மேடையில் சொன்னார், இனி வந்து ஒரு தனி கட்சியால இனிமேட்டு தமிழகத்தை ஆள முடியாது, அதற்கான காலங்கள் முடிந்து விட்டது, இனி இங்கே கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார்.
26லயே பிகினிங்.
26ல. அப்ப 26இல் கூட்டணி ஆட்சியை அமைக்க முடியும் என்று சொல்கிற, அதற்கு ஒத்து வரக்கூடிய ஒரு சர்வ வல்லமை படைத்த ஒரு டெல்லியில அதிகாரத்தில் இருக்க போகிற கட்சி வந்து சொல்ற குரல் இருக்குல்ல, அது கவனிக்கத்தக்கது. அந்த குரலை யார் கேட்கணும்? கூட்டணி கட்சிகள்ல சின்ன சின்ன கட்சிகளாக அதிகாரத்துக்கு வர வேண்டும். இந்த அதிகாரத்தை வந்து நம்ம ஒண்ணு மாத்தணும், இந்த பவர் செக்டருக்குள்ளே நம்மளால நுழைய முடியலன்னு வருத்தப்படக்கூடிய சிறிய கட்சிகளுக்கு அது மிகப்பெரிய திறப்புவாய். பாமக போன்ற கட்சிகள் மிக வெகு காலமாக தமிழகத்தை வந்து ஆளணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற கனவுகளோட இருக்கக்கூடியவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அப்ப அவருக்கு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ரைட்டு தப்புங்கிறதுல.
கண்டிப்பா.
அப்ப அதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவருக்கு அண்ணா திமுகவோட போய் என்ன பிரயோஜனம் இருக்கு, திமுகவோட போய் என்ன பிரயோஜனம் இருக்கு? அப்ப ஒரு யுக சந்தின்னு சொல்லுவாங்க. அந்த இந்த நேரத்தில் இருந்து எந்த பக்கம் போகணும், இது வந்து இந்த அரசியல் களத்தையே மாற்ற போகிறது, எதிர்கால 20-25 வருட கால அரசியலை முடிவு செய்ய போகிறது. அப்படிப்பட்ட களமாக 2024 இருக்கு. அந்த நேரத்தில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாமகவும் எடுத்த முடிவு மிக முக்கியமானது. இதை விட கவனிக்கத்தக்கதா ஒண்ணு பாக்குறேன். 2019 2024 வரை, இந்த தேர்தலுக்கு வரை பாஜக அரசு எடுத்த முடிவுகள் பலமானது. நீங்க வந்து ராமர் கோயில் கட்டியாச்சு, CAA அமல்படுத்தலுக்கு. அப்ப எக்கச்சக்கமான திட்டங்களும் பிஜேபியினுடைய பாதையும் மிக வேகமாக பல்வேறு தளங்கள்ல விரிஞ்சிருக்கு. இவ்வளவுக்கும் பிறகும், ராமர் கோயில் அந்த விவகாரங்களுக்கு பிறகும், அதன் பிறகும் பாமக பாஜகவோடு திரும்பி இருப்பது மிக நுணுக்கமான அரசியல் செய்தியை நான் பார்க்கிறேன்.
ஹிந்துத்துவாக்கு அவங்க அக்செப்டன்ஸ் இருக்கு.
நிச்சயமாக வன்னிய சமூகங்கள் மத்தியில நான் கிரவுண்ட்ல பார்த்த வரைக்கும் அந்த அந்த வடக்கு மண்டலங்கள்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு மென் இந்துத்துவ போக்கு வந்து அதிகரிச்சிருக்கு, கண்ணுக்கு முன்னால் அதிகரிச்சிருக்கு. அப்ப வந்து நீங்க வந்து நான் சந்தித்ததுல கிட்டத்தட்ட பாமக நபர்கள், பாமக பொறுப்பாளர்களை விட்டுருங்க, பாமக வாக்காளர்கள் 90% பேர், 90% பேர் மோடி தான் மேலே வென்று வர வேண்டும், மோடி தான் வென்று வருவார்னு சொன்னாங்க. அப்ப வந்து கிளியரா வந்து பாமகவினுடைய வாக்காளர்கள் வந்து மோடியோட அட்டாச் ஆகுறாங்க. அவங்க வந்து கீழே வந்து மாம்பழத்தையும் ராமதாஸ் அவர்களையும் மரியாதை வச்சிருக்காங்க, அதுக்கு வாக்களிக்க தயாரா இருக்காங்க. ஆனா மத்திய அவர்களுடைய கனெக்ஷன் வந்து மோடியோட போயிடுச்சு. அப்ப பாமக வேற எந்த முடிவெடுப்பது வீண். அவங்க வந்து ரொம்ப தெளிவா அந்த முடிவு எடுத்திருக்காங்க. அப்ப வந்து தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய வாக்காளருடைய கருத்தியலை புரிந்து கொண்டு பாமக மிக நுணுக்கமாக அடுத்த 15 ஆண்டுகளுக்கு தங்களுடைய அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். அப்ப வந்து உளவியல் ரீதியாகவும் சரி, நீங்க வந்து அந்த களம் மாறுகிற தேர்தல் களம், அதுக்கு இருக்கக்கூடிய கருத்தியல், அது எல்லாத்துலயும் அவங்க ஒரு பலத்து மேல நிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 20 வருடத்திற்கு முன்பு, 25 வருடங்களுக்கு முன்பு அவர்கள் எடுத்த களம் வேறு, அந்த தளம் வேறு. இன்னைக்கு அது வந்து மாறுதல் அடையணும். நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக வந்து திகால இருக்கிறப்ப அண்ணா என்ன பேசினார், திமுக தொடங்கிய போது அவர் என்ன பேசினார், 1967 அதிகாரத்து வருவதற்கு முன்பு என்ன பேசினார். அப்போ வந்து அந்த ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் முருக களம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அது வந்து மக்களுடைய எண்ணங்கள்ல மாற்றம் வருது. ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய போக்கு ஒரு பக்கம் இருக்கிறப்ப நம்ம மட்டும் அதை ஏத்துக்கிட்டு நிக்க முடியாதுங்கிற பாயிண்ட் இருக்குல்ல. அப்ப இந்த புரிதலை வந்து ஏற்படுத்தி கொண்டு அந்த தளமாற்றத்தை களமாற்றத்தை ஒரு அரசியல்வாதி உள்வாங்கல, அதை நோக்கி நகரலை அப்படின்னா அந்த அரசியல் வந்து நிலைக்காது. அப்ப அன்புமணி ராமதாஸ் வந்து எதிர்கால அரசியலை முடிவு செய்து விட்டார், அதன் போக்கை அவர் வந்து தீர்மானித்து விட்டார். சோ வந்து இந்த அரசியல் அதுக்குள்ள இருக்கு. அதற்கு மேல 26 ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க முடியுங்கிற நம்பிக்கை வந்து எல்லா சின்ன கட்சிக்கும் உருவாகுது இல்லை. யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை, நான் ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறேன் அப்படிங்கிற நிலைமையை வந்து
திரு டிடிவி தினகரன் அதான் சொல்றாரு, 26ல நம்ம தேர்தல், அப்ப நம்ம அதிக சீட்டு வாங்கிப்போம், இப்ப வந்து நம்ம கூட்டணியில நிறைய பேர் அகாமடேட் பண்ணுன்றதுக்காக விட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு 26ல அதிக சீட்டு வாங்கிப்போம், அதாவது இதே கூட்டணியில இருப்போன்றத சிம்பாலிக்கா சொல்றாரு.
நிச்சயமா இது வந்து மோடிக்கான தேர்தல். மோடிக்கான தேர்தலில் ஒரு வலிமையான பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கு நாம் சமர பெரிய பார்கெனிங் எல்லாம் பண்ணாம
இங்கதான் திரு EPS அவர்கள் கோட்டை விட்டாரோ, இது மோடிக்கான தேர்தல் அப்படின்றத ஏற்றுக்கொள்ள மறுத்தார்.
EPS அவர்களுடைய பிரச்சனை இதுதான். அதாவது அவர் வந்து ஆரம்பத்திலேருந்தே இதுதான் பிரச்சனை. நம்ம நிறைய தடவை நம்ம இதே பேட்டியில சுட்டி காமிச்சிருக்கோம். அதாவது அவருக்கு இதில் என்ன கருத்து இருக்கும், கருத்து தனிப்பட்ட முறையில அவருக்கு என்ன கருத்துன்னு கூட எனக்கு சரியா தெரியல, அதை நம்ம புரிஞ்சிக்கவும் முடியல. ஆனால் அந்த கூட்டணியில் அதிமுக செய்த தவறு இதுதான். அதாவது உங்களுக்கும் பிஜேபிக்கும் பொதுவான வாக்குகள் நிறைய ஆயிடுச்சு. செல்வி ஜெயலலிதா அவர்களால் தன்னகத்தே கையடக்கி வைத்திருந்த அந்த வாக்குகள் வந்து மெல்லமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கிறது. அந்த ஓட்டு பாஜகவிற்கு நகர்கிறது, அது வந்து மெல்லமாக மோடியை நோக்கி நகர்கிறது. அப்ப நீங்க வந்து என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா 98ல எடுத்த ஜெயலலிதா போன்ற முடிவை தான் எடுத்திருக்கணும். நீங்க வந்து 96ல ஒரு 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 சரிவை சந்தித்த செல்வி ஜெயலலிதா அவர்கள், அதன் பிறகு 98ல வாஜ்பாய் அவர்களை முன்னிறுத்தி, வாஜ்பாயின் அந்த அதை முன்னிறுத்தி தன்னுடைய அமைப்பு பலத்தை அதை வைத்து மீண்டும் கட்டமைத்துக் கொண்டார். நீங்க வந்து மோடிக்கு ஒரு பெரிய இமேஜ் இருக்கு, அவர் தான் மீண்டும் வென்று வர போறாருன்னு தெரியுது. அவர் மோடி மேல இருந்த ஆன்டி மோடி வேவ்லாம் குறைஞ்சு போச்சு. அப்ப இந்த இடத்துல தமிழ்நாட்டுல மோடிக்கான வீச்சு பெருகிற நேரத்துல அந்த அமைப்பை உங்களோட ஒரு நல்ல டீலுக்கு வச்சுக்கிட்டு இந்த வெற்றியை பொதுவாக்கி இருக்கலாம். அது வந்து உங்களுடைய, அது என்னுடைய வெற்றி அப்படின்னு கூட உங்களால கிளைம் பண்ணிருக்க முடியும். ஆனா நீங்க இது ஒரு வகையில பாஜகவிற்கு லாபமா போயிடுச்சு. ஆனா இதுல என்ன பிரச்சனைன்னா அதிமுக தன்னுடைய மாற்று சக்திக்கான இடத்தை இந்த இடத்துல இழக்குது.
ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர்
நிச்சயமாக நீங்க வந்து இது EPS அவர்கள் செய்தது மிகப்பெரிய வரலாற்று இமாலய தவறு. அதாவது
அதிமுகவின் வரலாற்றில்.
நிச்சயமாக அதிமுக தன்னை இந்த ஆட்டத்திலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கு EPS அவர்களே செய்த ஒரு மிக தவறான செயல் தான் நினைக்கிறேன். நீங்க வந்து அவங்க வந்து பிஜேபியில எங்க கேண்டிடேட் போட்டுற போறாங்க, பிஜேபியில எங்க கூட்டணி செட் பண்ணிட போறாங்கன்னு பாஜகவை மிக குறைவாக அவங்க கணக்கு போட்டாங்க. அவங்க வந்து கடந்த காலத்தில் இருந்த டெல்லி என்று நினைத்து விட்டார்கள். அவர்கள் தமிழகத்தை நோக்கி பார்வை திருப்ப போவதில்லை, அவர்கள் இங்க வந்து மெனக்கெட்டு ஒரு அரசியல் பண்ண போறதில்லை, நம்மை விட்டால் நாதி இல்லை என்று EPS அவர்கள் நினைத்தது தவறு. அதனுடைய விளைவை இன்று அவர் அனுபவிக்கிறார். நீங்க வந்து பாமக இல்லாமல் ஏன் ஒரு பாமக கடைசி வரைக்கும் 2021 அவ்வளவு தூரம் தேக்கி பிடிக்கணும்? நீங்க வந்து என்ன வட மாவட்டங்கள்ல பாமக தேவை, குறிப்பாக சேலம் மாவட்டத்திலே பாமக தேவை என்று நினைத்திருக்கிறார்ல.
கண்டிப்பா
இதே பாமகவினுடைய மாம்பழ சின்னத்துல எடப்பாடி அவர்களே எடப்பாடி தொகுதியில தோத்திருக்காருல்ல, தோல்வி கண்ட தேர்தல் இருக்குல்ல. அப்போ வந்து அவருக்கு வந்து பாமக எவ்வளவு முக்கியம்னு தெரியும். அதனாலதான் அவர் கடைசி வரைக்கும் இந்த பாமகவை தேக்குவதற்கு பல முயற்சிகளை செய்தார். அப்ப அந்த பாமக நீங்கள் தேக்குவதற்காக பல முயற்சிகள் செய்த போதும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் பாஜகவோட வந்துட்டாங்க அப்படிங்கிறது அது நீங்க அந்த நான் மாற்று என்கிற இடத்தை கைவிட்டுட்டீங்கன்னு அர்த்தமாச்சு. அப்ப இது என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த தேர்தல் யார் மாற்று சக்தி அடுத்து சட்டமன்றத்தில் என்பதை முடிவு செய்யக்கூடிய தேர்தல். உங்களுக்கு நிகராக சதவீதத்தை பாஜக வாங்குகிற போது, அப்படித்தான் சொல்றாங்க பல கருத்து. அப்ப அதற்கு நிகராக வாங்குகிற போது பாஜக இல்லாமல் இங்க வந்து இன்னொரு கட்சி ஆட்சியை இங்க பிடிக்கவே முடியாதுங்கிற நிலைமை வரும்போது நீங்க பாஜக கிட்ட போகாம திமுக வீழ்த்த முடியவே முடியாது.
அப்படிதான் சொல்றேன்.
இனி அதிகாரம் என்பது அதிமுகவிற்கு கனவாகி போச்சு இல்லை. அப்ப அந்த இடத்துக்கு வந்து பாஜகவை வந்து இன்னும் வேகமா புஷ் பண்ணி நகர்த்தி விட்டதுல இபிஎஸ் பங்கு இருக்கு. அந்த பங்கு தான் அவர் வந்து அதிமுகவை பின்னால் இழுத்ததுக்குமான பங்கு இருக்கு. அப்ப வந்து எனக்கு யார் பிரதமர்னு முன்னிறுத்தாம செல்வி ஜெயலலிதா 2014 சொன்னாங்கன்னா ஜெயலலிதாவோட இமேஜ் அன்னைக்கு எங்க இருந்துச்சு, எடப்பாடி பழனிசாமியோட இமேஜ் எங்க இருக்கு? 2012ல இருந்து சோ பேசிக்கிட்டே வராரு. செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு டெல்லி லாபி ரொம்ப பெருசு. 2014 வந்து அதற்கான வாய்ப்பு கூட இருந்துச்சு. என்ன காரணம்னா 272க்கு மேல மோடியால ஜெயிக்க முடியுமாங்கிற டவுட்ஸ் கூட நிறைய இருந்துச்சு, பாஜகவுக்குள்ளே இருந்துச்சு.
பாஜகலே இருந்தது.
அப்ப அது அவங்க நம்பி மோடி நம்பி இருந்தாலும் பட் அந்த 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 பிரச்சனைகள் இருக்கு. அதற்கும் மேல செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு அந்த இமேஜ் அவங்க பில்டு பண்ணி வச்சிருந்தாங்க. அது வந்து நியாயம் வேற, அன்னைக்கு இருந்த நிலை வேற. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலை அது கிடையாது. அதிமுக கிட்டத்தட்ட அதனுடைய மிகச்சிறந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து டெலிவரி பண்ணது இந்த 2014 மட்டும்தான். அங்க இன்னொன்னு நடந்துச்சு, அன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி இல்லாம இருந்துச்சு.
தனித்தனியா இருந்தாங்க, கம்யூனிஸ்ட் தனியா இருந்தாங்க.
அது வந்து மிகப்பெரிய சாதனை அது. ஆனா இன்னைக்கு வந்து திமுக பலமான கூட்டணி வச்சு, இந்த பலமான கூட்டணி நீங்க தனிச்சு என்ன பண்ண முடியும்? நீங்க வந்து ஒரு பெரிய சீமானா மாறுவீங்க. சீமான ஒரு 5-6% ஓட்ட உடைப்பாரு, நீங்க வந்து ஒரு 15-20% ஓட்ட உடைக்க போறீங்க, அவ்வளவு.
நல்ல உண்மையா இருக்கு. பெரிய சீமான்
ஆமா, அவ்வளவு நிச்சயம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து 2 மடங்கு சீமானா இன்னைக்கு உருவாயிருக்காரு. எங்க இருந்து 44 2014 44% வாங்கி தமிழ்நாட்டை ஸ்வீப் பண்ண அதிமுக இன்னைக்கு வந்து நான் சீமானோட அது ஒரு புது கட்சி தொடங்கியதை போல மனநிலையில வந்து எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கிறது வந்து வேதனைக்குரியது. தமிழ்
நல்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்குவாங்க, சீட்டு வராதுன்றீங்களா? இல்ல ஓட் பர்சன்டேஜுமே சந்தேகம்ன்றீங்களா?
ஓட் அதான் சொல்றேனே, இப்ப வந்து சீமான் 6-7 5-6% ஓட்டு வாங்குறாரு அப்படின்னு சொல்றப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வந்து 20% ஓட்டு வாங்குது, 15% ஓட்டு வாங்குங்கிறது சீமானோட பெருசா இருக்கும்.
ஆனா அவங்களுக்கு கம்மி.
அதிமுக அதான் சொல்றேன், அதிமுக பெஸ்ட் டெலிவரி 44% ஓட்டுக்கு போயிருக்கு, கூட்டணியோட 50% ஓட்டுக்கு மேல போயிருக்கு. தமிழ்நாட்டை அதிக நாட்கள் ஆண்ட கட்சி சார் அது. தமிழ்நாட்டை மிகப்பெரிய அளவுக்கு ஆண்ட கட்சி. தனிப்பட்ட முறையில் திமுக விட மிக பலமான மிகப்பெரிய அமைப்பு பலம் கொண்ட கட்சி.
கண்டிப்பா.
அந்த கட்சி வந்து 30% ஓட்டை கீழே போகுதுங்கிறதே ரொம்ப வெற்றிக்கேடான நிலையில, அது தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிட்ட நிலையில அந்த கட்சி இனிமே ஆட்டத்துக்குள்ளே வர முடியாம நுழைஞ்சிருச்சு. நீங்க வந்து 2009 பாருங்க சார், அந்த அம்மா வந்து ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. திமுக வந்து திமுக காங்கிரஸ் விசிகே கூட்டணி தான். அது பெரிய காங்கிரஸ் வந்து டெல்லியில பலத்தோட இருக்கிற ஒரு கூட்டணி கட்சி, அவ்வளவுதான்.
ஆட்சியில திமுக இருக்கிறதுனால அவங்க ஒரு பர்ஃபார்ம் பண்ணாங்க, 20க்கு மேல சீட்டுகளை எடுத்தாங்க. ஆனா ஜெயலலிதா அவர்கள் ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு ஒரு 9 எம்பி தொகுதியெல்லாம் எடுக்கிறாங்க. இப்ப அந்த நிலை என்னைக்கு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு நிலை? அன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒண்ணு காட்டணும்ல. நீங்க வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை வாசலை திறந்து வைக்கிறதுக்கான வேலையை செய்யலையே. நீங்க முற்று முழுதாக எல்லா இடத்துலயும் போய் பார்டர்ல தோக்கிறதுக்கான வேலையை பார்த்துருக்கீங்க. பல தொகுதிகள்ல 3வது இடத்துக்கு போறதுக்கான வேலையை பார்த்துட்டீங்க.
இது அது நடக்கும்ன்றீங்களா? பல தொகுதிகள் இம்முறை மூன்றாவது இடம் அதிமுக.
நிச்சயமாக நீங்க போட்டிருக்க வேட்பாளரே சொல்றாங்கல்ல சார், ரெட்டலைக்கு வந்து கமிட்டடா வாக்களிக்கிறவங்க என்னைக்குமே அந்த குறைஞ்சிட்டாங்கிறத 2019 தேர்தலே உறுதி செஞ்சிருச்சு. 2019 அதிமுக 18% ஓட்டுக்கு போயாச்சு, அந்த கூட்டணி 33% ஓட்டுக்கு போயாச்சு. நீங்க வந்து திமுக நேரடியாக நாங்கள் வந்து உதயசூரியனுக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று சொன்ன பல சமூகங்கள், பல மண்டலங்கள், பல பகுதிகள், பல நபர்கள் எல்லாரும் நேரடியா தன்னுடைய கையை உதயசூரியனுக்கே போட்டாச்சு. அவர்கள் வந்து மாற்றி சின்னத்துக்கு வாக்களிக்க முடிஞ்சிருச்சு. லீடர் கமிட்டட் வாக்குகள் போயாச்சு. நீங்க வந்து சும்மா சின்னத்துக்குலாம் ஓட்டு போறதுக்குலாம் மக்கள் கிடையாது. கண்ணை மூட்டு சின்னத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்றோம், 10% தான் ஆச்சரியம். பலர் தலைவரோடு சின்னத்தை கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த சின்னமும் தலைவரும் ஒன்னாகணும். அப்ப அந்த இடத்துல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லையே. இன்னைக்கு வந்து சின்ன அதிமுக அதுக்கு எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, ஜெயலலிதாவால் வழிநடத்தப்பட்ட கட்சி, அந்த கட்சியை நாங்க போற்றி புகழ்றோம், அந்த கட்சி இருக்குன்னு நினைக்கிற பலர் எடப்பாடி பழனிசாமியை சிறந்த தலைவராக ஏத்துக்கல. நீங்க வந்து அதிமுக என்றுமே பலமாக இருந்த அதிமுகவுக்கு பலம் தரக்கூடிய பகுதி தென் மண்டலங்களை நீங்க வந்து ஆட்டத்தை விட்டே கழட்டி விட்டுருக்கீங்களே. அப்ப நீங்க அதை கழட்டி விடுறீங்கன்னா அப்ப என்ன பண்ணிருக்கணும்? வட மாவட்டங்களை நீங்க பலமாகி இருக்கணும். அதுலயும் நீங்க இல்ல, நீங்களும் வட மாவட்டத்துல பலமாகல, வட மாவட்டத்தில் பலமாக இருக்கக்கூடிய பாமகவையும் கழட்டி விட்டுருக்கீங்க. பாமகவும் உங்களை விட்டு வெளியே போயிருச்சு. நீங்க வட மாவட்டத்துல எடுத்தடுப்புல பல தொகுதியில மூணாவது போயிட்டீங்களா, ரெண்டாவது வாரத்துக்கு வேலை. 2011 தேர்தலுக்கு முன்பு வட மாவட்டங்கள்ல அதிமுகவே பலம் கிடையாது சார். அதிமுகவே வட மாவட்டங்கள் பலமான கட்சியெல்லாம் கிடையாது. அன்னைக்கு வந்து 2011க்கு முன்பு பாமக, தேமுதிக போன்ற, தேமுதிக வந்ததுக்கு அப்புறம் தேமுதிக ஒரு பலமான கட்சியா இருந்துச்சு. பாமக, தேமுதிக, திமுக இத்தனை கட்சிக்கு அப்புறம் தான் அதிமுக அதுல வந்து ஈக்குவலா ஃபைட் பண்ற மாதிரி இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா பல தொகுதிகள்ல வட மாவட்டங்கள்ல தேமுதிகவும் அதிமுகவும் ஈக்குவலா இருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி செல்வி ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய நுணுக்கமான அரசியல் அறிவினாலும் தன்னுடைய துணிகரமான முடிவினாலும் 11ல இருந்து 16 வரைக்கும் அவங்க ஒரு வேலை செஞ்சு வச்சுட்டு போனாங்கல்ல, இந்த கட்சியை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வச்சுட்டாங்கல்ல, அந்த கட்சியை செதில் செதிலாக எடப்பாடி அவர்கள் உடைத்திருக்கிறார். அந்த கட்சியை அவரே மெனக்கெட்டு இந்த போட்டுடை தாண்டின்னு ஒரு பாட்டு அந்த மாதிரி அவர் போட்டு உடைச்சிருக்காரு. இதுல வந்து அவருக்கு லாபமா இருக்கலாம், வேணாம் ஒருவேளை அந்த கட்சியை அதுவும் எவ்வளவு காலம் இருக்கும்? இந்த தேர்தல் முடிந்த உடனே எங்க கழக குரல் வராதா? தொடர் தோல்வி. அப்ப வந்து நீங்க உங்களால வெற்றி பெறவே முடியாதுங்கிறப்ப நீங்க வந்து அதுல வந்து டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் வெற்றி பெறுகிற போது அங்கே ஒரு கழகம் தானே மீண்டும் பிறக்கும். அப்படிப்பட்ட நிலைமை இருக்கு. ஏபி முருகானந்தம் அவர்கள் வந்து கட்சிக்கு மிக பிரபலமானவர். போட்டி வந்து பைப்போலர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதிமுகவிற்கும் பாஜகவிற்குமான போட்டியாக கருப்பு முருகானந்தம் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் பலமாக இருக்கு.
திமுக இதை போன்றவர்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற அரசியலும் ஒரு மிக தெளிவான, அதாவது நிச்சயமா மத்திய சென்னை வந்து ஒரு பலமான போட்டியை ஏற்படுத்தக்கூடிய தொகுதி. திரு வினோத் செல்வம் வந்து உறுதியாக ஒரு மிகப்பெரிய லீட் எடுக்க கூட வாய்ப்பு இருக்கு.
முக்கியமான தொகுதி கோவை. திரு அண்ணாமலை அவர்களே களமிறங்கியிருக்கிறார். எப்படி இருக்கிறது?